இன்றைக்கு டியூஸ்டே. நேற்று நாங்கள் திருப்பதிக்கு போயிருந்தோம். பாப்பாவுக்கு துலாபாரம் நேர்த்தி கடன் இருந்துச்சு, அதை செலுத்துறதுக்காக. திருப்பதியில் கொஞ்ச நாள் முன்னாடி குழந்தைங்களுக்கான ஸ்பெஷல் தரிசனம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம ரொம்ப நேரம் எல்லாம் வெயிட் பண்ண வேணாம். மேக்ஸிமம் 1 or 2 ஹவர்ஸ்லேயே சாமியை நல்லா பார்த்துடலாம். அந்த ஸ்பெஷல் தரிசனத்தோட பேர் வந்து சுபதம். நாங்களும் நேற்று அந்த ஸ்பெஷல் தரிசனத்தில் தான் சாமி பார்த்துட்டு துலாபாரமும் செலுத்திட்டு வந்திருந்தோம். இந்த சுபதம் தரிசனம் தினமுமே இருக்குது. மதியம் 12 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இதோட முக்கியமான ரூல் என்னென்னா, குழந்தைங்களுக்கு ஒரு வயசுக்கு உள்ளே இருக்கணும். ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க எல்லாம் அலௌடு கிடையாது. போகும்போது குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லாட்டி நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது கொடுக்குற டிஸ்சார்ஜ் சம்மரியோ கையில் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அதுதான் ப்ரூஃபு. அதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்மளோட என்ட்ரி வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த தரிசனத்தை நம்ம குழந்தை, குழந்தையோட அம்மா அப்பா, குழந்தை கூட பிறந்த அண்ணனோ அக்காவோ பார்க்கலாம். 4 பேருக்கு மட்டும்தான் அலௌடு. வீட்டில் இருக்க தாத்தா பாட்டியெல்லாம் இதில் அலோவ் பண்ண மாட்டாங்க. நேற்று நாங்கள் போன டைம்லையும் குழந்தைங்களோட தாத்தா பாட்டியும் கூடவே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பட் அவங்களெல்லாம் அலோவ் பண்ணலை. ஸோ பெட்டர் நீங்கள் 4 பேர் மட்டும் போகிறது நல்லது. தாத்தா பாட்டியெல்லாம் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எப்போவும் திருப்பதிக்கு போகும்போது ஆதார் கார்டு எல்லாரோடதுமே கொண்டுட்டு போங்க. ஏன்னா கேட்டாலும் கேட்பாங்க. ஆனால் இந்த டைம் என்னோடய ஆதார் கார்டு மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. அப்பாவோடது பிரதரோடதெல்லாம் கேட்கல. ஸோ அம்மாவோட ஆதார் கார்டை மட்டும் ஸ்கேன் பண்ணிவிட்டு நமக்கான டிக்கெட்டை வந்து கொடுத்துட்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு 6 மாதத்துக்கு கீழே இருக்க குழந்தைய கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா நமக்கும் ஃபீட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் அந்த கூட்டத்தெல்லாம் சமாளிக்க முடியாது. நேற்று நான் பார்த்ததை வச்சு சொல்கிறேன், ஒரு சிலரெல்லாம் தலை கூட நிற்காத குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க அம்மாவாலையும் சரியாக ஃபீட் பண்ண முடியல. ஏன்னா நம்ம க்யூவில் ஒன்ஸ் போக ஆரம்பிச்சிட்டோன்னா வழியில் எங்கேயும் ஃபீட் பண்ண முடியாது. ஒரு சிலரெல்லாம் நடந்துகிட்டே ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இப்போ பாப்பாவுக்கு 11 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ பாப்பா எதுவும் அழலை, ரொம்ப சமத்தாக தான் இருந்தா. ஆக்சுவலாக சுபதம் என்ட்ரியில் இது எங்களோட செகண்ட் அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட் அட்டம்ப்ட் நாங்கள் கிறிஸ்மஸ் டைமில் போயிருந்தோம். கண்டினியூஸ் லீவுன்றதுனால அப்போ ஒரு டைம் போயிருந்தோம். ஆனால் அந்த டைம் எந்த ஸ்பெஷல் தரிசனமும் கிடையாது. ஏன்னா அப்போ அங்கே ரத சப்தமின்னு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. 10 நாளைக்கு எந்த ஸ்பெஷல் தரிசனமுமே அப்போ கிடையாது. ஏற்கனவே புக் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் தரிசனம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரிட்டன் நாங்கள் சாமி பார்க்காமலே வந்துட்டோம். ஆனால் பெருமாள் தரிசனம் கொடுக்காதது ஏதோ ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா நாங்கள் கீழ் திருப்பதியில் இருக்க அலமேலு மங்காவும் கோவிந்தராஜ பெருமாள் சுவாமியும் பார்த்துட்டு வந்திருந்தோம். இது வரைக்கும் நான் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது. திருப்பதி லட்டு தான் நம்ம எல்லாரும் ரொம்ப எக்ஸாட்டிக்கான டேஸ்ட்டில் இருக்கோம்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் கீழே அலமேல் மங்காலையும் லட்டு கொடுப்பாங்க. அது அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ அந்த லட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அது வந்து ஃப்ரீ லட்டு கிடையாது, நம்ம காசு பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். யாராவது நெக்ஸ்ட் டைம் திருப்பதி போனீங்கன்னா கண்டிப்பாக அலமேல் மங்கா சாமியை பார்த்துட்டு மறக்காமல் அந்த லட்டையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது.
நீங்களும் யாராவது இந்த ஸ்பெஷல் தரிசனம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறதா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வெப்சைட்டை செக் பண்ணிவிட்டு போங்க. ஏன்னா நாங்களே ஃபஸ்ட் டைம் செக் பண்ணாமல் போயிட்டோம். கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்துச்சு. But still okay. நீங்கள் யாரும் அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஸ்பெஷல் டேஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி டைமில் போகாதீங்க. ஏன்னா ஸ்பெஷல் என்ட்ரியெல்லாம் அப்போ கிடையாது. அதே மாதிரி ரொம்ப லீவ் இருக்க டைமு இல்லாட்டி வீக்கெண்ட்லையும் போகாதீங்க. ஏன்னா கொஞ்சம் தூரம் மட்டும்தான் நமக்கு ஸ்பெஷல் என்ட்ரி. அப்புறம் எல்லாரோடவும் சேர்த்து தான் நம்மளையும் விடுவாங்க. நம்ம தனியாக போகிறோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் குழந்தைய கூட்டிகிட்டு போகிறோன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கவனமாக தான் இருக்கணும். 6 மந்த்ஸுக்கு மேலே இருக்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலுமே அவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி எதையாவது கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு போங்க. ஏன்னா நம்மளால் அடிக்கடி ஃபீட் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் என் பாப்பாவுக்கு காலையில் போகும்போதே கொஞ்சம் சத்து மாவு கஞ்சும் பருப்பு சாதமும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சூப் பிஸ்கெட்டும் கொண்டுட்டு போயிருந்தேன். அதை நான் ரெகுலராக கொடுக்க மாட்டேன். பட் ரொம்ப அழறாக என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்றனா அந்த மாதிரி டைமில் நான் ஒன்று கொடுப்பேன். ஸோ அவளும் கொஞ்சம் காம் டவுன் ஆகிடுவா. நான் எப்போல்லாம் கிச்சனுக்குள்ளே வரேனோ அப்போல்லாம் பாப்பாவும் என் பின்னாடியே வந்துடுவா. கிச்சனையே ஒரு வழியாக்கிடுவா. ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ஷெல்ஃபு தான் அவளுக்கு எட்டுச்சு. இப்போ 2 ஷெல்ஃப் நல்லா எட்டுது. So most of the things கீழே இழுத்து போட்டுட்டு ஒரே அமக்கலம் பண்ணிகிட்ருப்பா. நான் லாஸ்ட் டைம் போனப்போ கொஞ்சம் செர்லாக் மிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஜஸ்ட் அதில் ஹாட் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் போதும், இன்ஸ்டண்ட்டாக பாப்பாவுக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். அதுக்கான ரெசிபியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் ஆல்ரெடி ஒரு டைம் போனோன்றதுனால எங்களுக்கு வழியெல்லாம் இப்போ நல்லா கிளியராக தெரியும். ஸோ நாங்கள் போயிட்டே இருந்தோம். அப்போ ஒருத்தர் திடீர்னு எங்கேருந்தோ என்ட்ரி கொடுத்து வாங்க நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தார். சுபதம் என்ட்ரிக்கு வழி காட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் எங்களை நேராக கூட்டிகிட்டு போனது வேஷ்டி கடைக்கு தான். நீங்கள் கண்டிப்பாக இந்த வேஷ்டி வாங்கி கட்டிட்டு போனால் தான் உங்களை உள்ளே விடுவாங்க, இல்லாட்டி சாமியே பார்க்க முடியாதுன்னு சொன்னார். எங்களுக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது திரும்பவும் இதோ ஒரு ரீசன்னு சொல்லி நம்மளை அனுப்பிடுவாங்களோன்னு சொல்லிட்டு நாங்களும் வேறு வழி இல்லாமல் அந்த வேஷ்டியை வாங்கிக்கிட்டோம். ஆனால் நாங்கள் உள்ளே போய் பார்த்தப்ப எங்களுக்கு என்னடா இதுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் ஜீன்ஸ் பேண்ட்டு தான் போட்டிருந்தாங்க. எங்களுக்குமே ஆல்ரெடி தெரியும். இதுக்கு முன்னாடி ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் போயிருந்தோம். அப்போ அந்த டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருந்துச்சு வேஷ்டி வந்து மஸ்ட்டுன்னு. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக வேஷ்டியை கையோடு எடுத்துகிட்டு போயிடணும்னு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் யாராவது போகிறீங்கன்னா கையோடு ஒரு வேஷ்டியையும் கொண்டுட்டு போயிடுங்க. சுபதம் என்ட்ரி பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அண்ட் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டு. ஸோ அதனால் இன்றைக்கி சிம்பிளான லன்ச் தான். தக்காளி சாதம், வாழைப்பூ பொரியல், முட்டை. இன்றைக்கி டியூஸ்டேன்றதுனால நான் முட்டை சாப்பிட மாட்டேன். இவங்க 3 பேருக்கு மட்டும்தான் இன்றைக்கி முட்டை.
நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் அண்ட் ஃப்ரை பேனோட டீட்டெயில் ரிவ்யூ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு இது கண்டிப்பாக ஒர்த்து தான். முக்கியமான விஷயம், இது பெய்டு ப்ரமோஷன் கிடையாது. பெய்டு ப்ரமோஷன் பண்ணுற அளவுக்கு நம்ம சேனல் இன்னும் க்ரோத் ஆகலை. இது என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ தான். சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு. பாப்பாவுக்கு முட்டை மட்டும் ஊட்டி விட்டுருக்கேன். முட்டை ஊட்டி விட்டுட்டு எப்போவுமே குளிப்பாட்டி விட்டுருவேன். ஸோ அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாவை குளிப்பாட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு டெசர்ட்டுக்கு இன்றைக்கி திருப்பதி லட்டு தான் சாப்பிட போகிறேன். நேற்று ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் என்னோடய ஃபேவரட்டான அலுமேல் மங்கா லட்டெல்லாம் நாங்கள் வாங்கலை. திருப்பதியில் கொடுத்த லட்டு மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமே இந்த திருப்பதி லட்டுவை வீட்டில் எப்படி செய்கிறதுன்றதுக்கான வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சின்ன பசங்களை வச்சுட்டு திருப்பதிக்கு போகிறதுக்காக யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், மேல் திருப்பதியில் எங்கேயுமே பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளை கீழே என்ட்ரியில் செக் பண்ணும் போதே நம்ம ஏதாவது பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் வச்சுருந்தோன்னா அதெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. மலை மேலே ஃபுல்லும் இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ் தான் கிடைக்கும். நாங்கள் ஸ்டீல் பாட்டில் தான் கொண்டுட்டு போயிருந்தோம். இந்த பாட்டில் பார்க்க அழகாக இருக்குன்னு அவர் இதில் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டார். இதோட ப்ரைஸ் 20 ருபீஸ் தான். இந்த vlog இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.